ராதே கிருஷ்ணா. அதாவது நம்ம தனியாக இருக்கோமோ ஃபேமிலியில் இருக்கோமோ, யார் நம்மளை நேசிக்கிறார்களோ அதை பொறுத்து தான் நம் வாழ்க்கையின் தரம் அமையும். வாழ்க்கை துணையோ சொந்தங்களோ பந்தங்களோ சரி, முதல்ல நம்ம நம்மளை நேசிக்கிறோமா? நம்ம நம்மளை நேசிக்கணும், நம்ம மேலே நம்ம மரியாதை வச்சுருக்கணும், நம்ம உடம்பை நாம் நல்லா பார்த்துக்கணும், உடல் நலத்தை. அதெல்லாம் இருந்தால் தானே, சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும் இல்லையா? நம்ம வந்து பேசும்பொழுது அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்னு ரொம்ப எனர்ஜெட்டிக்காக பேசிட்டு அது வரைக்கும் முடிஞ்சுதா, அதுக்கப்புறம் வந்து என்னமோ டயர்டாக இருக்கும் கொஞ்சம் படுத்துட்டு வரேனே அப்படின்னு முடியாது. கன்சிஸ்டன்சி. நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணுறோமோ இல்லை எழுதுகிறோமோ படிக்கிறோமோ, நல்ல நிலையிலே சச்சங்கத்தில் இருக்கோமோ இல்லை ஒரு கிரந்தத்தை படிக்கிறோமோ, எதுவாக இருந்தாலும் கன்சிஸ்டன்சி is the must. நீ தினமும் ஒரு வேலையை அந்தந்த நேரத்தில் செய்யணும். த டிசிப்ளின், ஆட்டிடியூட், இதுதான் வாழ்க்கையினுடைய தரத்தை நிர்ணயிக்கிறது. சிலர் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க, சிலர் வந்து இல்லை நான் படிக்கலாம் தான் நினச்சேன், முடியலைங்க விட்டுட்டேங்க அப்படின்னு சொல்கிறவங்க கூட இருக்காங்க. ஏன் மற்றவர்களால் முடியுது, நம்மளால் ஏன் முடியல? ஏன்னா நம்ம ரொம்ப ஈஸியாக எடுத்துட்டோம். We are not taking it seriously. வாழ்க்கையை வந்து அனுபவிக்கணுங்க, அனுபவிக்கிறதுக்கு தானே சாப்பிட்டு தூங்கினானுங்க, என்ன இதில் இருக்குது? இல்லை, வாழ்க்கைக்குன்னு ஒரு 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 மோட்டோ வச்சுக்கணும். The quality of living, the quality of living matters. எந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டியாக நம்ம வாழ்கிறோமோ நம்மளுடைய தலைமுறையினர் அதை பார்த்து, இல்லை என்னோடய பாட்டி இப்படி இருந்தா, என்னோடய தாத்தா இப்படி இருந்தாங்க, என்னோடய அம்மா இப்படி இருந்தாங்க, என்னோடய அப்பா இருந்தாங்க அப்படின்னு நமக்கு நம்மளுடைய குழந்தைகளோ பேர குழந்தைகளோ சொல்கிற அளவுக்கு நம் வாழ்க்கையின் தரம் அமைந்திருக்கின்றதா? உடனே உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது, அது எப்படிங்க, அது எப்படி சாத்தியம்? கண்டிப்பாக சாத்தியம், கண்டிப்பாக சாத்தியமாகும். வயசாகிடுத்த ஒன்றும் வயசே விஷயமே இல்லை. It's not too late. ஒரு விஷயத்தை பிடித்து கொள்ளுங்கள், அந்த விஷயத்தை கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுங்கள். சமைக்கின்றீர்களா, அதில் த பெஸ்ட்டாக பண்ணுங்கள். படிக்கின்றீர்களா, எனக்கு நிற்கலை, மெமரியில் நிற்கலாம் எழுதி பாருங்க. புதுசாக ஒரு விஷயத்தை, புதுசாக ஒரு டெய்லி ஏதாவது ஒன்று புதுசாக ஒரு விஷயத்தை பண்ணும்பொழுது அந்த நியூரானுடைய பாத்தை ரொம்ப அழகாக க்ரியேட் ஆகிட்டே இருக்கும். இதை நான் அடிக்கடி சத்சங்கத்தில் சொல்கிறது உண்டு. ஒரு காஃபி எழுந்த உடனே காஃபி போடுறோம், என்ன சர்வசாதாரணமாக போடுறோம் நம்ம வயசுக்கு. அது சாதாரணமான விஷயமே இல்லை. கிட்டத்தட்ட 27 நரம்புகள் ஒன்று சேர்ந்தால் தான் ஒரு காஃபியே போட முடியும் சமையலறை சென்று. நம்ம பழக்கத்தினால ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டு வரோம். ஆனால் நமக்கு தெரிஞ்சதே செய்யும் பொழுது அந்த மொனோட்டனாக சலிப்பு வந்துடுது வாழ்க்கையில். புதுசாக செய்யணும், புதுசாக செய்யணும், நம்ம டிசிப்ளின்டாக இருக்கணும், நம்ம நம்மளை நல்லா பார்த்துக்கணும், நமக்கு பின்னாடி வர தலைமுறைகளை நம்மளை சொல்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எய்ம் வச்சுட்டாலே, சங்கல்ப மாத்திரேன சங்கல்பம் பண்ணிண்டாலே நம்மளுடைய வாழ்க்கை நிச்சயமாக சிறக்கும். ராதே கிருஷ்ணா.